யாழ்ப்பாணம் மந்துவில் மேற்கு கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த Vallipuram Senthoorselvan அவர்கள் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைப்பதம் அடைந்தார். அன்னார் வல்லிபுரம் கணேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மகனும், வேலாயுத பிள்ளை சாரதாதேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெகதீஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், சதீஷ்குமார், சாம்பவி, சதுர்ஷன் ஆகியோரின் அன்பு தந்தையும், வசந்தமலர், வதனி, கோகிலா, காலம் சென்ற நந்தன், கண்ணன், ரமணன், அம்பிகை சீலன், சிந்துயா ஆகியோரின் அன்பு சகோதரரும், கங்காதரன், ஜெயக்குமார், பவான், பிரதீபன், நந்தினி, இந்திரா, நிலோஜா, தயாநந்தினி ஆகியோரின் மைத்துனரும், தனுஷிகா, ஜனுஷாகன், பிரசாந்த், லதுஷன், தேஜஸ்வினி ஆகியோரது பாசமிகு மாமனாரும், நிருஷனா, ஜனனி, ஆதி, ஆஷா, தேனுஷன், அனுட்டிகா, கோஜனா, அக்ஷய், தருணிகா, பிரணிகா ஆகியோரின் பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.